வணக்கம். தமிழ் சார்ந்த தற்காப்பு கலைகளில் நிறைய ப்ராக்டிக்கல் வீடியோ பதிவேற்றம் செய்திருக்கிறோம். முகநூல் பக்கம், யூடியூப் போன்ற பல்வேறு சோஷியல் மீடியாக்களில் நிறைய ப்ராக்டிக்கல் வீடியோ போட்டிருக்கிறோம். அதன் அடுத்த நகர்வாக தியரியுடைய விதம் பாடமுறைகளையும் பயிற்சி அளிக்க இருக்கிறோம். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ப்ராக்டிக்கல் மட்டும் இல்லாமல் தியரியாகவும் இருந்தால் கலையை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் தொடங்கிருக்கிறோம். அதனுடைய ஒரு முன்னோட்டமான ஒரு காணொலி தான் இது. தற்காப்பு கலை, தற்காப்பு கலை எதுக்கு பெயர் வைத்திருக்கிறாங்க, ஏன் கலைகள் ஏன் சேர்த்து வைத்திருக்கிறாங்க, அதே போல் மற்ற மாநிலங்களில் இந்த தற்காப்பு கலை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன, அதை பற்றியான விளக்கங்களும், நம்முடைய தற்காப்பு கலைக்கான வரலாறு, அதனுடைய வகைகள், அது சார்ந்து வெளிவந்துள்ள நூல்கள், இன்றைய காலகட்டத்தில் அதனுடைய நிலை, தற்போதைய நிலை, எந்த பகுதிகளில் என்ன மாதிரியான பாடங்கள் செய்யப்படுகின்றன, இது போன்ற பல்வேறு தகவல்களை ஓரளவு சேகரித்து அதை பயிற்சியளிக்க காணொலியை வெளியிடுவதற்கு தயாராகி கொண்டு வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக சிறிய முன்னோட்டமான பகுதி தான் இது. நம்ம சிலம்பத்தில் நிறைய பாடப்பிரிவுகள் உண்டு. அதே போல் பாடத்துக்கான காரணங்கள் உண்டு, பெயர் காரணமும் உண்டு. அதே போல் எந்த பகுதிகளில் செய்யப்படுது, சில விஷயங்கள் வந்து அனைத்துமே வந்து செவிவழி தகவல் தான் நிறைய இருக்கிறத தவிர ஆவணப்படுத்தும் விதமாக ரொம்ப ரொம்ப குறைவு. அதையும் நாங்கள் முடிந்த வரைக்கும் வெளிக்கொண்டு வரோம். பாடத்திட்டங்கள் எந்த பகுதிகளில் எந்த பாடத்திட்டங்கள் செய்யப்படுது அதை பற்றியும், சிலம்பம் மட்டுமல்ல குத்து வரிசை வெறுங்கை போர் முறையும் அதனுடைய தகவல்களும் ப்ராக்டிக்கலாகவும் உங்களுக்கு வரும். அப்போது ஒரு ப்ராக்டிக்கலாக வரக்கூடிய ஒரு பதிவும் தியரியாக வரக்கூடிய பதிவும் நீங்கள் பார்த்து ஒப்பிடும்போது அந்த கலையுடைய மேம்படுத்தி நம்ம கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகையினால இனி வரும் காலகட்டத்தில் நம்முடைய சிலம்பத்துக்கான தியரியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் பதிவுகள் தொடர்ந்து வரும். அது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கலையாக கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆதரவளித்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவாக தற்காப்பு கலைனா என்ன, சிலம்பம், சிலம்பம் என்றால் என்ன, அதோட பெயர் காரணம் என்ன, அதே போல் அதோட வகைகள் என்ன, எந்த பகுதிகளில் சிறப்பாக செய்யப்படுகிறது, எந்த நூல்கள்லாம் வெளிவந்துள்ளன, அந்த நூலுடைய சிறப்பம்சம் என்ன, ஆசனங்களுடைய சிறப்பு என்ன, அமைப்பு என்ன, அனைத்துமே நம்ம தகவலை சேகரித்து வழங்க உள்ளோம். தொடர்ந்து காணொலி பாருங்கள். அடிப்படையிலிருந்து காணொலிகள் வர உள்ளன. தொடர்ந்து பார்த்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.